சிதம்பரம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சிறுவாட்டூர் கிராமத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கி புதிய நியாய விலைக்கடை கட்டடத்தை திறந்து வைத்து அருள் மாண்புமிகு எழுச்சி தலைவர் மக்கள் தலைவர்
சிதம்பரம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சிறுவாட்டூர் கிராமத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கி புதிய நியாய விலைக்கடை கட்டடத்தை திறந்து வைத்து அருள் மாண்புமிகு எழுச்சி தலைவர் மக்கள் தலைவர்
சிதம்பரம் கீழே இறங்குங்க.
அக்கா எல்லாம் அமைதியா உட்காருங்க. அக்கா எல்லாம் அமைதியா உட்காருங்க. தயவு செய்து. அண்ணா கொஞ்சம் பேசுவாங்க சார், தயவு செய்து உட்காருங்க சார். உட்காருங்க அக்கா, உட்காருங்க சார், உட்காருங்க சாமி. தம்பி யார்?
ஹலோ ஹலோ எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
சார், டிஎஸ்ஓ சார், அதை எடுத்து வர சொல்லுங்க.
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. அமைதியா இருங்க. காலை ஒரு மூணு
BDO sir, tahsildar sir, DSO எல்லாம் அப்படி வாங்க. அண்ணன் வாங்க, தலைவர் வாங்க. செக்ரட்டரி இருந்தாலும் இப்படி வந்துருங்க. அந்த தாசில்தார் எல்லாம் அண்ணன் தாங்க. சார் கைவிடுங்க, தாசில்தார் சார் கைவிடுங்க.
தம்பி அமைதியா இருப்பா, அமைதியா இரு. அப்படியே எல்லாருக்கும் எல்லாரும் பார்க்கணும், பேசணும். அமைதியா இருங்க, அமைதியா உட்காருங்கப்பா. கொஞ்சம் முன்னாடி நிக்கிற பேர போங்க. திருவாத்தூர் ஊராட்சியில் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கி கட்டி முடித்து கட்டடத்தை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கட்டி முடித்து திறந்து வைத்துள்ள எழுச்சி தமிழர் அவர்களையும் அரசு அலுவலர் அவர்களையும் ஊராட்சி சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கிராம முக்கியஸ்தர்கள் அனைவரும்
இப்பொழுது இந்த கிராமத்தின் தலைவர் டி கருப்பையா அவர்கள் தலைவர் அவர்களுக்கு சால்வை வைத்து கிராமத்தின் சார்பாக மரியாதை செலுத்துகிறார்.
நம்பிராஜன், வினிதா ஆகியோரின் அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் மலர் என்று பெயர் சூட்டுவார்கள்.
கிராம தலைவர் கருப்பையா அவர்கள் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை சாமிநாதன் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை சுவாமிநாதன்.
பயனாளிகளுக்கு தலைவர் அவர்கள் பொருட்களை வழங்கியுள்ளார்.
சிறுகாத்தூர் ஊராட்சியை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை சாமிநாதன் அவர்களே, கிராம தலைவர் கருப்பையன், மாசிலாமணி, தேவேந்திரன், ராஜேந்திரன், மகாராஜன், சக்திவேல், மதியழகன் ஆகிய தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கணபதி, மாசிலாமணி, கருப்பையன், ராமர், முருகேசன், பீமாராவ், கலைவாணன், தமிழ் முருகன், சந்திரகாசு, செந்தில் சாமிதுரை, தேவேந்திரன் சாமிதுரை, இளையராஜா, அண்ணாதுரை, நந்தி, சுரேஷ், நாகவல்லி, காசிநாதன் ஆகிய தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் பிரபு அவர்களே, தீரன், தினேஷ், சபரிராஜன், ஏ பிரபு, செல்வகுமார், அருள்தாஸ் ரகு, ராஜாராமன், துரைசேகர் ஆகிய தோழர்களே, தீரன் அவர்களே, புத்தூர் கிராமத்தை சார்ந்த பிரதாப் சிங், வீரமணி, ஜெயக்குமார், ஜெயச்சந்திரன், கருணாகரன், அருண்குமார், தமிழ்வாணன் ஆகிய தோழர்களே, மற்றும் இந்த பகுதியை சார்ந்த தாசில்தார் பிரகாஷ் அவர்களே, பிடிஓ ராஜசேகர் அவர்களே, இன்னொரு பிடிஓ சங்கர் அவர்களே, பிஎஸ்ஓ பழனி அவர்களே, மீனா ரவிச்சந்திரன் அவர்களே, மற்றும் ஒன்றிய ஆட்சி நிர்வாகிகளே, சிறுகாட்டூர் ரவி அவர்களே, திரளாக கூடியிருக்கிற இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, மாவட்ட செயலாளர் மணவாளன் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் நம்முடைய ஊராட்சிக்கு நியாய விலைக்கடையை நாம் கட்டியிருக்கிறோம். அதனை இன்றைக்கு பயன்பாட்டிற்காக திறந்திருக்கிறோம். இதன் மூலம் உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதனை அடுத்து இன்னும் சில நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டியிருக்கிறது. ஊராட்சி எழுத்தாளர், ஊராட்சி செயலாளர் சாமியப்பன் அவர்களுக்கும் வணக்கம் சொல்லி அடுத்தடுத்து சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருப்பதால் நெடுநேரம் உங்களோடு இருக்க இயலாமைக்கு வருந்துகிறேன். ஒரு 5 பேருக்கு பயனாளர்களுக்கு இப்போது நான் நியாய விலை கடையிலிருந்து உணவுப் பொருள்களை வழங்க இருக்கிறேன். அந்த 5 பேரை தோழர்கள் வாசித்தான் அவர்கள் இங்கே என் அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பயனாளர்கள் யார்? இவங்களுக்கு கொடுங்கம்மா.
பயனாளி லலிதா அவர்களுக்கு
லலிதாவுக்கு வழங்கப்படுகிறது. மணிமேகலை சுவாமிநாதன் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வழங்கப்படுகிறது. கவுன்சிலர் மீனா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ரூபினி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கோகுலம் சிங் ரமேஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மற்றவர்களாம் நான் போன பிறகு பொறுமையாக கொடுப்பாங்க. இப்ப எல்லாருக்கும் வழங்க முடியாது. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
சிறுகாட்டூர் பகுதியில் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாயை ஒதுக்கி புதிய நியாய விலைக் கடை கட்டி திறந்து வைத்த அன்பு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும், கலந்து கொண்ட காட்டுமன்னார்கோவில் வட்டாட்சியர், காட்டுமன்னார்கோவில் பிடிஓ, டிஎஸ்ஓ உள்ளிட்ட அனைத்து நிலை அதிகாரிகளுக்கும்.